எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். கட்டகம் 5 அளவைகள் அறிவேன். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளானது நிலைவாரியாக தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் 1. மொட்டுநிலை மாணவர்களுக்கு 1 முதல் 99 வரையிலான எண் பெயர்களை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். கனமானது லேசானது. இந்த செயல்பாடானது நுழையும் முன் பகுதியில் அரும்புநிலை மாணவர்களின் கண்களை கட்டி தடிமனான அல்லது மெல்லிய பொருளை கண்டறியும் விதமா கொடுக்கப்பட்டிருக்கு. கற்றலின் தருணம் பகுதியில் அனைத்து மாணவர்கள் முன்னிலையிலும் எளிய தராச எப்படி செய்யணுன்றத ஆசிரியர் செய்து காட்டணும். தராசை பயன்படுத்தி இரண்டு பொருள்களை ஒப்பிட்டு எது லேசானது எது கனமானது என்பதை கண்டறியும் முறையையும் மாணவர்களுக்கு விளக்கணும். பிறகு மாணவர்களை 3 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் பொருள்கள் சிலவற்றை கொடுக்கணும். மாணவர்கள் தாங்கள் உருவாக்கிய எளிய தராசில் ஏதேனும் 2 பொருள்களை வைத்து லேசானது எது கனமானது எது என்பதை கண்டறியச் செய்யணும். குறைந்த நேரத்தில் அதிக பொருள்களை ஒப்பிட்டுக் கூறும் குழுவினர ஆசிரியர் பாராட்டணும். எளிய தராசை மாணவர்கள் உருவாக்கும் பொழுது உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும்.
கிராம் கிலோகிராம் இனமாற்றம். இந்த செயல்பாட்டுல மலர்நிலை மாணவர்கள் மட்டுமே ஈடுபடுவாங்க. அவர்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் ஓர் எளிய தராசு, மணல் அல்லது கற்கள் நிரப்பப்பட்ட 100 கிராம் பாக்கெட்டுகள் 14 மற்றும் 1 கிலோ எடையுள்ள அரிசி, பருப்பு, உப்பு பாக்கெட்டுகளை கொடுக்கணும். மாணவர்களை எளிய தராசின் ஒரு தட்டில் ஒரு பெரிய பாக்கெட்டினை வைக்க செய்து மற்றொரு தட்டில் எத்தனை சிறிய பாக்கெட்டுகளை வைத்தால் இரண்டு தட்டுகளும் சமமாகிறது என்பதை குறிப்பேட்டில் எழுத செய்யணும். இதே போல மூன்று பொருள்களுக்கும் கண்டறிந்து குறிப்பேட்டில் எழுத செய்து மூன்றிற்கும் உள்ள தொடர்பினை உற்றுநோக்க செய்து 1000 கிராமுக்கு சேர்ந்தது ஒரு பெரிய பாக்கெட் என்பதை உணரச் செய்யணும். அப்படின்னா பெரிய பாக்கெட்டின் எடையை அளந்து பார்ப்போமா என்று கூறி அதனை அளந்து காட்டி பெரிய பாக்கெட்டின் எடையானது 1 கிலோகிராம் என்பதையும் 1 கிலோகிராம் ஆனது 1000 கிராமுக்கு சமம் என்பதையும் ஆசிரியர் மாணவர்களுக்கு உணர்த்தணும். பிறகு மாணவர்களை 2 குழுக்களா பிரிக்கணும். வகுப்பறையின் தரையில் 20 வட்டங்களை ஒன்றுக்கொன்று எதிரெதிராக வரையணும். இந்த வட்டங்களில் வைப்பதற்கு தேவையான 1 கிலோகிராம், 2 கிலோகிராம் என 10 கிலோகிராம் வரை எழுதப்பட்ட துண்டு சீட்டுகளையும் 1000 கிராம், 2000 கிராம் என 10,000 கிராம் வரையிலும் எழுதப்பட்ட துண்டுச்சீட்டுகளையும் ஆசிரியர் முன்னதாகவே தயார் நிலையில வச்சுக்கணும். ஆசிரியரின் வழிகாட்டுதலின்படி மாணவர்கள் வட்டத்தினுள் மாறி மாறி குதித்து கிராமுக்கு சமமான கிலோகிராமையும் கிலோகிராமுக்கு சமமான கிராமினையும் கண்டறியணும். செய்து மகிழ்வோம் 2. நீளமானது குட்டையானது. அரும்புநிலை மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவினரிடமும் 20 உறிஞ்சி குழல்களை கொடுக்கணும். ஆசிரியர் தொடங்கலாம் என்று கூறியதும் ஒவ்வொரு குழுவினரும் உறிஞ்சி குழல்களை ஒன்றோடு ஒன்று இணைக்க தொடங்கணும். ஒரு நிமிடத்திற்கு பிறகு எந்த குழு அதிக நீளத்திற்கு உறிஞ்சு குழல்களை இணைத்துள்ளதோ அந்த குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும். காகிதத்தை ஒரு பென்சில் மீது சுற்றியும் உறிஞ்சு குழல் தயாரிக்கலாம் என்பது குறிப்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. உயரமானது குட்டையானது. மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவினருக்கும் 20 காகித குவளைகள் வீதம் கொடுத்து கோபுரம் போல அமைக்க செய்யணும். எந்த குழுவின் குவளைகள் கோபுரம் உயரமாக உள்ளதோ அந்த குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும்.
செய்து மகிழ்வோம் 3. மொட்டுநிலை மாணவர்களுக்கு 1 முதல் 99 வரையிலான எண்களில் ஏறுவரிசை மற்றும் இறங்கு வரிசையை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். அதே நேரத்தில் மலர்நிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடுகளை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். அதிகம் குறைவு. மைதானத்தில் 5 நீண்ட கோடுகளை வரைந்து கோட்டின் ஒருபுறம் நீர் நிரப்பிய வாளியையும் மறுபுறம் நீர் நிரப்ப வேண்டிய பாட்டிலையும் வைக்கணும். மாணவர்கள் தங்கள் கைகளால் வாளியிலிருந்து நீரை அள்ளி எதிரே உள்ள பாட்டிலில் நிரப்பணும். பிறகு மாணவர்கள் நீர் நிரப்பிய பாட்டிலை ஒப்பிட்டு அதிக அளவில் நீரை நிரப்பியவர் யார், குறைவான அளவில் நீரை நிரப்பியவர் யார் என்பதை மாணவர்களையே கண்டறியச் செய்யணும். இவ்வாறு மாணவர்களை விளையாட்டு முறையில ஈடுபடுத்தும் போது அதிகம் குறைவு பற்றிய கருத்தானது புரிதலுடன் கூடிய கற்றலாக அமையுமல்லவா?
செய்து மகிழ்வோம் 4. மொட்டுநிலை மாணவர்களுக்கு ஓரிலக்க எண்களை பயன்படுத்தி ஈரிலக்க எண்களை உருவாக்குவதை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ள செய்யணும். அளவின் அடிப்படையில் வரிசைப்படுத்துதல். இந்த செயல்பாட்டில் அரும்புநிலை மாணவர்களை 4 குழுக்களாக பிரித்து ஒவ்வொரு குழுவிற்கும் குச்சிகள், இலைகள், கற்கள், பென்சில்கள் போன்றவற்றை கொடுத்து அவற்றை அளவின் அடிப்படையில் வரிசைப்படுத்த செய்யணும். பிறகு ஒவ்வொரு குழுவினரும் தாங்கள் வரிசைப்படுத்திய அமைப்பை அனைத்து மாணவர்கள் முன்னிலையிலும் கலந்துரையாட செய்யணும்.
கடிகாரத்தில் நேரம் அறிதல். இது மலர்நிலை மாணவர்களுக்கானது. மாணவர்களிடம் 1லிருந்து 12 வரையிலான எண் அட்டைகளை கொடுத்து அவர்களை வட்டமாக அமர வைக்கணும். பிறகு ஏதேனும் இரு மாணவர்களை அழைத்து ஒரு மாணவரிடம் பெரிய குச்சியையும் மற்றொரு மாணவரிடம் சிறிய குச்சியையும் கொடுத்து பெரிய முள்ளானது நிமிடமுள் என்றும் சிறிய முள்ளானது மணிமுள் என்றும் ஆசிரியர் கூறி அம்மாணவர்களை வட்டத்தின் மையத்தில் நிற்க வைத்து ஒவ்வொரு மணியாக ஆசிரியர் அறிமுகப்படுத்தணும். எடுத்துக்காட்டா மணி 3ஐ அறிமுகப்படுத்த மணிமுள் 3இலும் நிமிடமுள் 12இலும் இருக்கும் என்பதை மாணவர்கள் வைத்துள்ள குச்சிகளைக் கொண்டே ஆசிரியர் அறிமுகப்படுத்தணும். பிறகு ஆசிரியர் ஏதேனும் ஒரு மணியை கூற மாணவர்கள் தாங்களாகவே அம்மணியை அமைத்துக் காட்டணும். இவ்வாறாக மாணவர்கள் தாங்களாகவே செய்து கற்கும் முறையில ஈடுபடுவதால அது அவர்களின் நிலைத்த கற்றலுக்கு வழிவகுக்கும் அல்லவா? மேலும் பெரிய குச்சி வைத்துள்ளவர் 12ஐ நோக்கியே நிற்க வேண்டும் என்றும் சிறிய குச்சியை வைத்துள்ளவர் மட்டுமே மணிகளுக்கு ஏற்ப மாறி மாறி நிற்க வேண்டும் என்பதும் குறிப்பா கொடுக்கப்பட்டிருக்கு.
செய்து மகிழ்வோம் 5. மொட்டுநிலை மாணவர்களுக்கு கூடுதல் 99க்கு மிகாமல் இனமாற்றத்துடன் கூட்டலை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். மலர்நிலை மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடுகளை நினைவு கூர்ந்து பயிற்சி நூல் பயிற்சிகளை மேற்கொள்ளச் செய்யணும். தரப்படுத்தப்படாத அளவுகளைக் கொண்டு நீளங்களை அளத்தல். இச்செயல்பாடானது அரும்புநிலை மாணவர்களுக்கானது. மைதானத்தில் ஒரு கோடு வரைந்து ஒவ்வொரு குழுவிலிருந்தும் ஒரு மாணவர் முன்னே வந்து பந்தின வீசச் செய்யணும். அதிக தூரம் வீசிய குழுவே வெற்றி பெற்ற குழுவாகும். அவர்கள் வீசியுள்ள தூரத்தின கயிற்றின் உதவியுடன் நேர்கோடாக வரைந்து சாண், முழம், காலடி, தப்படி ஆகிய அளவுகளில் அளக்கச் செய்து அட்டவணைப்படுத்தணும். அந்த அளவுகள் ஒவ்வொரு மாணவருக்கும் வேறுபடுவதை விளக்கணும்.